ஜான் ப்ரோ, இங்க பாருங்க ப்ரோ, இந்த பாஸ்டர் பாத்தீங்களா, சர்ச்சில் போயிட்டு சினிமா பாட்டு பாடிட்டு இருக்காரு ப்ரோ. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி கோவமா வருது, கஷ்டமா வருது. ஆண்டவர் கண்டி நான் அழைச்சிருந்தாருன்னா நான் போய் எங்க ஊர்ல ஒரு கணக்கு களைப்பிட்டு போறோம். அழைக்காதனாலதான் நான் அமைதியா இருக்கேன்.
ப்ரோ
இல்லைன்னா நான் கலக்கி விட்டுருப்பேன் எங்க ஊரை.
ப்ரோ அதான் ப்ரோ எனக்கு அதான் கடுப்பாக இருக்குது.
ம்
இவங்களெல்லாம் என்ன இவங்க ஊழியம் செய்கிறாங்க, டென்ஷன் பண்ணுறாங்க ப்ரோ சர்ச்சில்.
ம்
இது எனக்கு செம்ம கடுப்பாக இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் யோசிக்கும் போது எனக்கும் அழைப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நான் பயங்கரமாக ஊழியம் செய்வேன் ப்ரோ.
ம்
எனக்கும் நல்ல ஐடியாலாம் இருக்குது நிறைய பண்ணுன்ட்டு.
ஆ
எனக்கு அழைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வேலையை விட்டு ஃபுல் டைம் ஊழியம் செய்வேன் ப்ரோ. நான் அழைக்காதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது.
ஆண்டவர் அழைக்காதான் இப்போ பிரச்சனை இருக்குது நம்மளுக்குல. ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.
அதே தான் அண்ணா எனக்கும் பிரச்சனை. எனக்கு மட்டும் அழைப்பு இருந்துச்சுன்னா நானும் கேர் செல்லாம் நடத்தணும். எங்கள் ஊர்லலாம் நிறைய சர்ச்சே இல்லை. எனக்கு மட்டும் அழைப்பு இருந்ததுன்னா நான் பெரிய ஒரு சர்ச் ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் ஏசப்பா என்னை அழைச்சிருக்காரா என்னன்னே தெரியலையே.
அதான் பாஸ்டர் கேட்டால் சொல்கிறாங்க, ஊழியத்துக்கு போனால் அதெல்லாம் அழைப்பு வேணும்பா, அது எல்லாருக்கும் அழைப்பு வந்துடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டேன். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அதே தான் பையன் மனசுலையும் ஓடிட்டே இருக்கு ரொம்ப நாளாக. எப்போ எங்கள் பாஸ்டர் வாயிலேருந்து போய் ஊழியம் பண்ணுன்னு சொல்லுவார்னு காத்துன்னுக்கிறேன். ஆண்டவர் வந்துட்டு எங்கள் பாஸ்டர் மூலியமாக பேசுவார். நானும் வெயிட் பண்ணி கிடக்குறேன், எப்போ தான் பேசுகிறாருன்னு பாவம். நான் வந்து பாட்டாயா பாடுறானுங்க யூடியூப்பில் அதில் இதுலன்னு பாட்டாக பாடுறானுங்க,
அது
ஆமாண்ணே,
அநியாயம் பண்ணுகிறானுங்க.
அது வந்து என்ன ஜீசஸ் பாட்டு இல்லை, அது வந்து சினிமா பாட்டு, அது கிறிஸ்டின் பாட்டே கிடையாது.
பார்த்தீங்களா, பூரா அங்கேருந்து எடுக்கிறாங்க.
டான்ஸ்லாம் ஆடுறாங்கண்ணா.
ஆமாம்,
ஆண்டவர் மட்டும் அழைப்பு கொடுத்தாருன்னு வேறு லெவல் பண்ணிடலான்னு நானும் வெயிட் பண்ணி தாங்கிறேன்.
கலக்கிடுவோம் போல.
வெயிட் வெறியோடு காத்துட்டு இருக்கேன்.
வெறியோட இருக்காரு பாருங்க.
அழைப்பு தான், ஆண்டவரோட அழைப்பு தான் இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை.
ஓகே ஓகே ஓகே, நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த புக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எதுக்குண்ணா அது?
ஸோ இந்த புக் எதுக்கு அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருக்குல்ல, என்ன அழைக்கப்பட்டிருக்கிறோமா, அழைப்பு இருக்குதா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்குதுல்ல. ஸோ இந்த புக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அழைப்புனா என்னது, அழைப்பு வந்து யார் யாருக்கு இருக்குது, நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா அப்படின்றதுக்கான எல்லா விளக்கமும் இந்த புக்கில் இருக்குது. படித்து தெரிஞ்சுக்கோங்க. God bless you.
பரவாயில்லையே, ஏசப்பா நம்மள கூட அழைச்சிருக்காரு போல. இதுலயும் அதுதான் போட்டிருக்கு. அப்ப எல்லாருக்குமே அழைப்புன்றது இருக்கு போல. நம்ம தான் வந்து ஏசப்பா அழைச்சிருக்காரா இல்லையானே தெரியாம ஏசப்பா அழைக்கல அழைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
பரவாயில்லையே, நல்லா இருக்கே, சிம்பிளா புரியுற மாதிரி. பாஸ் சொல்கிற மாதிரி பர்டிகுலராக ஒரு சிலருக்கு மட்டும் அழைப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நான். எல்லாருக்கும் அழைப்பு இருக்கான். இவர் இந்த புக்கில் அப்படி தான் சொல்லியிருக்காரு. சிம்பிளாக இருக்குண்ணா.
இங்கே பார்த்தீங்கன்னா கொரோனாவை பற்றிலாம் போட்டிருப்பார்.
ஆ
கொரோனாவை என்னால் சாபமாக எண்ண முடியவில்லை, ஏன்னா அநேக ஊழியர்கள் உற்பத்தி செய்த உன்னத தலைவனாகத்தான் காண்கிறேன். கொரோனா டைமில் தானே எல்லாருக்காகவும் ஜெபிக்கிறது, போகிறது வர்றது, உயிருக்கு ஆபத்து வரும்போது தானே அதனுடைய வழி தெரியும்.
எப்படிதான்? ஆமாண்ணே, நம்ம கூட
ஆமாம், பயம் இருந்துச்சு சாவு மேலே எல்லாருக்கும்.
அது சூப்பராக எழுதியிருக்காங்களே.
அழைப்பே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன் நாங்கள். அதாவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஏசப்பா வந்து அழைப்பு கொடுத்துருக்காருன்னு நினச்சிருந்தோம் நாங்கள். இந்த புக்கு படித்த உடனே எல்லாருக்கும் அழைப்பு இருக்குன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்களும் இந்த புக்கை வாங்கி படிங்க, உங்களுக்கும் அழைப்பு இருக்குது. ஆண்டவரோட ஊழியத்தை எடுத்து செய்யுங்க. ஏன்னா கடைசி காலம் ரொம்ப சமீபம்.
பாக்கியவான்கள் கர்த்தருக்குள் மரிப்பவர்கள். கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேனின் பிதா முகமே. கிறிஸ்தன் ஜீவன் சாவு என் ஆதாயம் காணுவேனின் பிதா முகமே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே. எந்த ஓட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே.